பெண்களின் பாதுகாப்பு நமது தேசத்தில் கேள்விக்குறியாகவே உள்ளது. வெளிநாட்டிலிருந்து சுற்றுலா வந்தவர்களுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்ததை கடந்த காலங்களில் ஊடகங்கள் மூலமாக அறிந்திருக்கிறோம். அதேபோல் பிற மாநிலத்திலிருந்து வந்தவர்களாலும் கூட பெண்கள் வன்கொடுமைக்கு உள்ளானது, பல மனித மிருகங்கள் சேர்ந்து இளம் பெண்களை வன்கொடுமை செய்தது என்று நாம் வாசிக்கும் செய்திகள் ஏராளம். தேசப்பிதா மகாத்மா காந்தி நள்ளிரவில் ஒரு பெண் என்றைக்கு கழுத்து நிறைய நகைகள் அணிந்து பயமில்லாமல் தனியாக சாலையில் நடக்க முடிகிறதோ அன்றுதான் நாம் உண்மையான சுதந்திரத்தை அடைந்து விட்டதன் பொருள் என்றார். மகாத்மா காந்தியின் கூற்றுப்படி நாம் இன்னும் சுதந்திரத்தை அடையவில்லை என்றுதான் கருத வேண்டி உள்ளது. பெண்களுக்கான இந்த வன்கொடுமை பல ஆயிரம் வருடங்களாக சமுதாயத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதற்கான ஆதாரம் ஆதியாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரத்தில் உள்ளது. யாக்கோபின் ஒரே மகளான தீனாள் தாங்கள் வந்து குடியேறிய பட்டணத்தின் இளம் பெண்களை சந்திக்கும்படி சென்றபோது அந்த பட்டணத்தின் பிரபுவால் வன்கொடுமை செய்யப்பட்டாள். அது நிமித்தம் அந்த பட்டணத்தின் ஆண்களை தீனாளின் சகோதரர் வெட்டி கொன்றார்கள். ஒரு மனிதன் செய்த தவறால் அந்த பட்டணம் முழுவதும் பாதிக்கப்பட்டதை நம்மால் காண முடிகிறது. பல நேரங்களில் இப்படிப்பட்ட வன்கொடுமை நிகழ்வதற்கு பெண்களும் பெற்றோர்களும் ஒரு காரணமாகி விடுவதும் உண்மைதான். தீனாள் தனியாக பட்டணத்தை பார்க்க சென்றது அவளின் தவறாகவும் அதை அனுமதித்ததை பெற்றோரின் தவறாகவும் கருதுகிறோம். ஆனால் பெண் சுதந்திரம் ஆண் ஆதிக்கம் என்று வழக்காடுவோமானால் துன்மார்க்கமான இந்த உலகத்தில் பெண்களுக்கான பாதுகாப்பு எப்பொழுதும் கேள்விக்குறியாகவே அமையும். கூடுமானவரை பெண்கள் பாதுகாப்பான சூழ்நிலையில் சமுதாயத்தில் வலம் வருவது தங்களின் பொறுப்பு என்பதையே வலியுறுத்த வேண்டியுள்ளது. இந்த சூழலில் பவுல் தீத்துவுக்கு எழுதின கடிதம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் தெளிந்த புத்தியுள்ளவர்களும் கற்புள்ளவர்களும் வீட்டில் தரித்திருக்கிறவர்களும் நல்லவர்களும் தங்கள் புருஷருக்கு கீழ்ப்படுகிறவர்களுமாய் இருக்கும்படி அவர்களுக்கு படிப்பிக்கத்தக்க நற்காரியங்களை போதிக்கிறவர்களுமாய் இருக்கவும் முதிர் வயதுள்ள பெண்களுக்கு புத்தி சொல்லு என்று கூறுவதை பார்க்கிறோம். முதிர் வயதுள்ள பெண்களுக்கான பொறுப்பை பவுல் தீத்துவுக்கு வலியுறுத்தி கூறுவது இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பெண்களை பாதுகாக்கும் என்று விளங்கிக் கொள்ளலாம்.